அந்த ஏரியா பக்கத்துல யாரெல்லாம் இருக்கிறீங்களோ எல்லாரும் என்ன பண்ணுங்க, போயிருங்க. திடீர்னு குற்றாலத்துல குளிக்க போவாங்க பாருங்க, வெள்ளம் பெருக்கெடுக்கும் போது கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள வந்துரும். இங்க இருந்து போலீஸ், இங்க செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாருமே வந்து கத்துவாங்க, எல்லாம் வாங்க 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 வாங்க. சிலர் வராம அது என்னன்னு பார்ப்போம் அப்படிம்பாங்க. அடுத்த நாள் அவங்கள எல்லாரும் பார்ப்பாங்க. இதுதான் பொதுவா நடக்கும். இந்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் போது யாருக்கும் வந்து நிறுத்த முடியாது, தடுக்க முடியாது. ஆனால் நாம் ஆராதிக்கிற வல்லமை உள்ள ஒரு தேவன் இருக்கிறார். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கிறது? எந்த சிறையிருப்பா இருந்தாலும் என் தேவன் அதை மாற்ற வல்லவர். அப்ப இது சாத்தியம் இல்லாதது. எனவேதான் சங்கீதம் இந்த 126:1 சங்கீதக்காரன் எப்படி அதை ஆரம்பிக்கிறான் என்றால், அவர் சிறையிருப்பை திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். அப்படிதான். இது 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 நனவா இல்ல கனவா? அப்படிதான் இருக்கும். இதுதான் கர்த்தருடைய செயல், அவருடைய செயல். ஆமென். அவர் அந்த சிறையிருப்பை திருப்பும் போது ரெண்டு காரியம் உண்டாகிறது. ஒன்று மகிழ்ச்சி, இன்னொன்று மகிமை. சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது? யாருக்கு திருப்பப்பட்டதோ அவர்களுக்கு. யாருக்கு மகிமை உண்டாகிறது? யார் அந்த சிறையிருப்பை திருப்பினாரோ, திருப்பப்பட்டவர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும், திருப்பினவருக்கு மகிமை உண்டாகும். ஆமென். சிறையிருப்பை திருப்புங்கப்பா. எதுக்குப்பா எதுக்குப்பா திருப்பணும்? மகிழ்ச்சியும் மகிமையும் உண்டாக. அதுதான் ரெண்டாவது வசனத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நம்முடைய சிறையிருப்பு திருப்பப்பட்ட போது அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்தத்தாலும் நிறைந்தது. இது மகிழ்ச்சி உண்டானது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். இது ரெண்டும் நடக்க போகுது இயேசுவின் நாமத்திலே. அது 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 எப்படி தெரியுமா? அது இவங்களால, அது இன்னாரால இல்ல இல்ல. சிறையிருப்பை திருப்பும் போது ஓ மகிழ்ச்சியும் உண்டாகுது, மகிமையும் உண்டாகுது. எத்தனை பேர் இந்த பகல் வேளையில நம்புறீங்க? எனக்கு மகிழ்ச்சியும் என் தேவனுக்கு மகிமையும் உண்டாக கர்த்தர் தெற்கத்தி வெள்ளங்களை கொஞ்சம் வர்ஷிப் பண்ணுங்க பார்க்கலாம். ஓ ராலாமா காஜானாரா. ஓ மகிழ்ச்சியும் மகிமையும் உண்டாக்குகிறவர். நமக்கு மகிழ்ச்சியும், அந்த மகிழ்ச்சியிலே அவர் மகிமைப்பட போகிறார். சுற்றி இருக்கிறவர்கள் சொல்ல போகிறார்கள், கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த சிறையிருப்பு.